இன்றய மாணவர்கள் கிட்ட இருக்கிற மிகப்பெரிய பிரச்சனை என்னன்னா, அவங்கனால ஒரே இடத்துல கவனம் செலுத்த முடியலன்றது. நெறைய மாணவர்கள் என்கிட்ட வந்து சொல்றது உண்டு. மேம், நான் படிக்கணும்னு உட்கார்றேன். அதுக்காக நேரம் ஒதுக்குறேன். ஆனா என்னால வந்து படிக்கிற நேரத்துல அந்த ஒரே விஷயத்துல என்னால ஃபோக்கஸ் பண்ண முடியல. அப்பதான் வந்து வேற வேற விஷயங்கள் எனக்கு ஞாபகம் வருது. இல்லன்னா இப்ப படிச்சுட்டு இருக்கும்போது, அப்புறமா செய்ய வேண்டிய அசைன்மென்ட் பத்தின ஞாபகம் வருது. அதனால என்னால சரியா கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. இந்த கான்சன்ட்ரேட் பண்றதுக்கு நான் என்ன பண்ணணும்? அப்படின்ற மாரியான விஷயங்கள் என்கிட்ட கேட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி மாணவர்களுக்கு நான் சொல்ல வர்ற சில விஷயங்கள். முதல்ல ஃபோக்கஸ் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கணும். ஃபோக்கஸ்னா தமிழ்ல நம்ம கவனம்னு சொல்லுவோம். ஸோ இந்த கவனத்த வந்து 2 வகையா நம்ம சொல்லலாம். ஒண்ணு வந்து கவனத்த குவிக்கிறது. இன்னொன்னு வந்து பரவலான கவனம். அதாவது கான்சன்ட்ரேஷன் அப்படின்னு சொல்லலாம். இன்னொன்னு வந்து விழிப்புணர்வு, அவேர்னஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த கான்சன்ட்ரேஷன் அப்படின்றத பத்தி பார்ப்போம் நம்ம. கான்சன்ட்ரேஷன்னா உங்க மொத்த கவனத்தையும் கொண்டு வந்து ஒரே இடத்துல குவிக்கிறது. இப்போ நான் ஏதோ ஒரு காலத்துல பிசிக்ஸ்ல படிச்ச ஏதோ ஒரு விஷயம் ஞாபகம் வருது. அது என்னன்னா, ஒரு ஒரு கிளாஸோ இல்ல ஒரு பிரிசம் மாரியான திங்லயோ சூரிய வெளிச்சத்த நம்ம அதுல ஃபோக்கஸ் பண்ணி ஒரு பேப்பர் அது கீழ வச்சுட்டோம்னா, அந்த சூரிய வெளிச்சத்தோட மொத்த விஷயமும் அதுல வந்து பட்டு, அந்த பேப்பர் வந்து தீப்பிடிச்சு எரியும் அப்படின்னு சொல்லி ஒண்ணு படிச்சிருக்கேன். ஸோ அது வந்து கான்சன்ட்ரேஷன். நம்மளோட மொத்த கவனத்தையும் ஒரே புள்ளியில வைக்கிறது. இன்னொன்னு வந்து பார்த்தீங்கன்னா, அவேர்னஸ். அவேர்னஸ்ன்றது வந்து இப்ப நான் பேசிட்டு இருக்கேன். என்ன சுத்தின என்னென்ன சவுண்ட்ஸ் கேட்குது, என்ன சுத்தி இப்ப காக்கா கத்திட்டு இருக்கு. அதுக்கப்புறம் என்னோட கம்ப்யூட்டரோட சவுண்ட் கேட்டுட்டு இருக்கு. குயிலோட சவுண்ட் கேட்குது. மைனாவோட சவுண்ட் கேட்குது. ஸோ இத்தனை விஷயமும் எனக்கு பின்னாடி ஓடிட்டு இருக்குன்றத நான் பேசிக்கிட்டே என்னோட கவனம் பேச்சுலயும் இருக்கு, அங்கேயும் இருக்கு. அது வந்து கவனம்னு சொல்லக்கூடாது. அது வந்து விழிப்புணர்வு. இதுல வந்து நம்ம சரியா படிக்கிறதுக்கு, சிறப்பா படிக்கிறதுக்கு நமக்கு என்ன வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, என்ன கேட்டா 2மே வேணும்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா, நம்ம படிச்சுட்டே இருக்கும்போது நம்மக்குள்ளார வந்து நெறைய திங்கிங் ஓடிட்டே இருக்கும். திங்கிங் ப்ராசஸும் போகும். நம்ம படிக்கணும், சிறப்பா படிக்கணும் அப்படின்னா என்ன செய்யணும்னா, நம்ம வந்து கொஞ்சம் ஸ்லோ டவுன் பண்ணிக்கணும். அதாவது கட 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 கடன்னு படிச்சுட்டே இருக்கக்கூடாது. ஒரு லைன் நம்ம படிக்கிறோம்னா, அத கொஞ்சம் நிறுத்தி நிதானமா படிக்கணும். நெறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, நம்ம ஃபாஸ்ட்டா படிச்சு முடிக்கணும் அப்படின்றதுக்காக, இப்போ ஒரு கொஸ்டின் இருக்கு. அத மனப்பாடம் பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன். மொத்த ஆன்ஸரையும் என்ன செய்வாங்கன்னா, ரீட் த்ரூ பண்ணுவாங்க. திருப்பி செகண்ட் டைம் ரீட் த்ரூ பண்ணுவாங்க. தேர்ட் டைம் ரீட் த்ரூ பண்ணி, அத சொல்லி பார்க்கணும்னு பார்ப்பாங்க. வராது.
என்ன பண்ணணும்னா, மொத்தமா ஒரு பெரிய கொஸ்டின் இருக்குன்னா, அத பிரிக்கணும் ஃபர்ஸ்ட்டு. குட்டி குட்டி குட்டியா அத பிரிக்கணும். நான் என்ன மெத்தட் யூஸ் பண்றேன்னு சொல்றேன். அந்த மெத்தட் உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். 2 பக்கத்தோட ஒரு ஆன்சர் இருக்குன்னா, அத என்ன செய்வேன்னா, ஃபர்ஸ்ட்டு பிரிப்பேன். அது வந்து எத்தன பேராகிராஃப் இருக்குன்னு பார்க்கணும். ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு 4 பேராகிராஃப் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு பேராகிராஃப்ல எத்தன லைன் இருக்கு? அப்போ ஒரு லைன். ஃபர்ஸ்ட் லைன படிப்பேன். ஃபர்ஸ்ட் லைன படிச்சுட்டு, அதுல என்னென்ன விஷயங்கள் இருக்கு அப்படின்றத ஞாபகம் வச்சுப்பேன். செகண்ட் லைன படிச்சு என்னென்ன விஷயம் இருக்குன்றத ஞாபகம் வச்சுக்கிட்டு, இப்ப இந்த ஃபர்ஸ்ட் 2 லைனையும் சொல்லி பார்ப்பேன். ஞாபகம் இருக்கா? எல்லா பாயிண்ட்ஸும் நம்ம கவர் பண்றோமான்னு பார்ப்பேன். அப்படியே புக்ல இருக்க ஈஸ்வாஸ் கூட விடாம சொல்றது கிடையாது. அந்த பாயிண்ட்ஸ ரீகலெக்ட் பண்ணி பார்ப்பேன். திருப்பி தேர்ட் லைன் ஃபுல்லா கிரகிச்சுப்பேன். கிரகிச்சுட்டு 1, 2, 3 3 லைனையும் சொல்லுவேன். அதே மாரி ஃபோர்த் லைன கிரகிச்சுட்டு திருப்பியும் 1, 2, 3, 4 வருவேன். இப்படிதான் என்னோட படிக்கிற மெத்தட் இருக்கும். நெறைய பேர் என்ன நினைப்பாங்கன்னா, "ஐய்யய்யோ! இப்படிலாம் படிச்சா என்னைக்குடா நம்ம படிச்சு முடிக்கிறது?" அப்படின்னு நினைப்பாங்க. பட் அப்படி இல்ல. இது இது இன்னுமே டீட்டெயிலா சொல்லணும்னு நெனச்சா, 1, 2 லைன படிச்சுட்டு, அத ஃபுல்லா ஒரு தடவ சொல்லி பார்த்துரலாம். 3, 4 லைன்ஸ ஃபுல்லா படிச்சுட்டு, ஐ மீன் 1 அண்ட் 2 படிக்கும்போது 1 தனியா படிச்சுக்கணும், 2 தனியா படிச்சுக்கணும். சொல்லி சொல்லி பார்த்துக்கணும் 2த்தையும். அப்புறம் மொத்தமா கம்பைன் பண்ணி சொல்லணும். அதே மாரி 3, 4 படிக்கிறீங்கன்னா, 3ல லைன் 3 தனியா படிக்கணும், லைன் 4 தனியா படிக்கணும். தனித்தனியா சொல்லி பார்த்துக்கணும். அப்புறம் 2யும் கம்பைன் பண்ணி 3 அண்ட் 4 சொல்லணும். அதுக்கப்புறம் 1, 2, 3, 4 கம்பைன் பண்ணி சொல்லணும். அடுத்தது 5 தனியா படிக்கணும், சொல்லி பார்க்கணும். 6 தனியா படிக்கணும், சொல்லி பார்க்கணும். அப்புறம் 1, 2, 3, 4, 5, 6 தனியா சொல்லி பார்க்கணும். ஸோ இந்த மெத்தட் தான். இந்த மெத்தட்ல நீங்க படிச்சீங்கன்னா, பாயிண்ட்ஸ் வந்து கண்டிப்பா வரிசையா ஞாபகம் இருக்கும். உங்களால ஃபோக்கஸ்டா படிக்க முடியும். நம்மளோட டிஸ்ட்ராக்ஷனுக்கு மிகப்பெரிய காரணமே என்னன்னா, இவ்ளோ பெருசா இருக்கே! இது எப்புட்றா நான் படிக்கிறது? இப்ப எனக்கு 5 இயர்ஸ்ல ஒரு பையன் இருக்கான். அவன்ட்ட கொண்டு வந்து ஒரு 2 பேஜ் நான் குடுத்தேன்னா, "ஏம்மா இவ்ளோ பெருசா எடுத்த?" அந்த எடுத்தோனே அவங்களுக்கு அந்த பயம் வந்துரும். அதுக்கப்புறம், "இல்லடா நான் அம்மா சொல்லி தரேன். சின்ன சின்னதா உனக்கு ஈஸியா, ஃபன்னியா நான் சொல்லி தரேன்னு" சொல்லும்போது, அப்புறமா நான் ஒரு ஒரு லைனா சொல்லிக் குடுத்தப்போ படிச்சுருவான். ஒரு 5 பாயிண்டாவது ஒரு நாள்ல படிச்சுருவான். ஸோ இந்த மாதிரி தான் படிக்கணும். நெறையா பேருக்கு இந்த சிஸ்டம் தெரிய மாட்டேங்குது. ஆக்சுவலி இது வந்து யாரும் எனக்கு சொல்லிக் குடுக்கல. நானா கண்டுபிடிச்ச சிஸ்டம். சில குழந்தைங்கள் இந்த மாரி சிஸ்டம்ஸ வந்து ஈஸியா கண்டுபிடிச்சுருவாங்க. சில பேருக்கு வந்து இந்த சிஸ்டம்ஸ் வந்து தெரியாதனால, அவங்க வந்து ஸ்ட்ரகிள் பண்ணிட்டே இருப்பாங்க. அந்த மாரி ஸ்ட்ரகிள் பண்ற குழந்தைங்களுக்கு வந்து இந்த மாரி சிஸ்டம் குடுக்கணும் நம்ம. இந்த மாதிரி நீ பண்ணு அப்படின்னா, அவங்களுக்கு சிலது ஒர்க் அவுட் ஆகும், ஒர்க் அவுட் ஆகாது. அப்ப அவங்க அந்த டைரக்ஷன்ல திங்க் பண்ணுவாங்க. முதல்ல வந்து இப்படி ஒரு டைரக்ஷன் இருக்கு. இதுல திங்க் பண்ணணுன்றத தாட் ப்ராசஸ் அவங்க கிட்ட இல்ல. ஸோ அப்படி ஒரு தாட் ப்ராசஸ நம்ம உருவாக்கி ஒரு சிஸ்டம் குடுத்தோம்னா, அந்த பெரிய பெரிய விஷயத்த கூட எப்படி எளிமையா படிச்சு ஞாபகம் வச்சுக்கிறது, எப்படி டிஸ்ட்ராக்ட் ஆகாம இருக்கிறதுன்றது தெரியும். ஸோ இந்த ஃபோக்கஸ் அண்ட் டிஸ்ட்ராக்ஷன்ங்கிறது வந்து ரொம்ப பெரிய டாபிக். ஆக்சுவலா நான் அதில எல்லாத்தையும் ஒரே நாள்ல சொன்னேன்னா ஓவர் டோஸா இருக்கும். ஸோ இன்னைக்கு இந்த ஒரு ஃபோக்கஸ் டாபிக்கோட முடிச்சுக்கலாம். உங்களோட சிஸ்டம் என்ன? நீங்க எப்படி படிப்பீங்க? ஒருவேளை இந்த சிஸ்டம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்குமா? அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு புடிச்சிருந்ததுன்னா, பயனுள்ளதா இருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. வேற யாருக்காவது இது பயன்படும்னு நினைச்சீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. Keep following Phoenix Rising. Thank you.